புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக கோரியும் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நேற்றும் இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், சனாதன கும்பலே, விடமாட்டோம், விடமாட்டோம். எச்சரிக்கை, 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 அமித்ஷாவே எச்சரிக்கை.
இதனைத் தொடர்ந்து ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறக்கும் பொழுது இந்துவாக பிறந்தேன், ஆனால் சாகும் பொழுது ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவரை இந்துத்துவ அம்பேத்கராக அவர்கள் மாற்ற முயற்சி செய்கிறார்கள். அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு எதிராக இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டமே பன்முகத்தன்மை வாய்ந்ததுதான். ஆனால் அந்த பன்முகத்தன்மைக்கு எதிராக ஒரே நாடு என்கின்ற அந்த மசோதாவை கொண்டு வருகிறார்கள். குடியுரிமை திருத்த திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். காஷ்மீரினுடைய த்ரீ செவன்ட்டியை ரத்து செய்தார்கள். இப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அத்தனை பன்முகத்தன்மையும் அவர்கள் காலி செய்துவிட்டு ஒரே நாடு என்பது அவர்கள் இந்து ராஷ்டிரம்தான், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பாஜகவினுடைய அஜெண்டா அஜெண்டாவாக, ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவாக அவர்கள் இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்பதற்கான ஒரு அஜெண்டாவாக செயல்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை திசை திருப்பும் விதமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக அமித்ஷா அவர்கள் பேசியிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. உடனடியாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று இந்த இந்த ரயில் மறியல் போராட்டத்தின் மூலமாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.